Robo Shankar இறந்து நாட்கள் கடந்ததுக்கு அப்புறமா இப்போ அவங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே படையல் போட்டிருக்காங்க. அங்க நடந்த அதிசயத்தை பத்தி தான் இந்த வீடியோல நான் ஷேர் பண்ண போறேன். அதாவது ஒரு ஃபேமஸ் யூடியூப் சேனல்ல சொன்ன செய்தியை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Robo Shankar இறந்து 7 நாட்கள் கம்ப்ளீட் ஆக போகுது கூடிய விரைவில் அப்படின்றனால எப்பவுமே இறந்ததுக்கு அப்புறமா சில ஈம சடங்குகள், சில சம்பிரதாயங்கள்லாம் இருக்கும். அவர் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் கடவுள் பக்தியா இருக்கட்டும், சாஸ்திர சம்பிரதாயம், சடங்கு இது மேலலாம் அவங்களுக்கு அதிகமான நம்பிக்கை. அந்த வகையில அவர் இறந்த நாட்கள் கடந்ததுக்கு அப்புறமா இப்ப மொட்டை மாடியில அவருக்குன்னு படையல் போட்டிருப்பாங்க போல. அவங்க படையல் போட்ட மாத்திரமே ஒரு காகம் வேகமா வந்து எல்லா உணவையும் அதுக்கு தான் இருக்குன்ற மாதிரி சாப்பிட்டுச்சாம். இதை பார்க்கும்போது அவங்களுக்கே தோணுது, ரோபோ சங்கர் தான் வந்து சாப்பிட்டாரோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சாம். அதை விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அந்த மனுஷன் இருந்திருந்தா நல்லா இருக்கும், இப்ப இல்ல. உண்மையிலேயே எந்த மனைவிக்கும் இந்த மாதிரி எல்லாம் நிலைமை வரக்கூடாதுன்னு ரோபோ சங்கர் மனைவி பிரியங்கா ரொம்ப அழுதாங்களாமா. இது பெரிய கான்ட்ரவர்சியா போயிட்டு இருந்துச்சு. என்னடா இது, இவங்க குடும்பத்துல இவ்வளோ பிரச்சனை இருக்கு, ஆரம்பத்துல கல்யாணமா இருக்கட்டும், அவர் உடல்நல கோளாறா இருக்கட்டும், இப்ப இறந்து போனதுன்னு இவ்வளோ பிரச்சனைகளை தனியாவே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்களேன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா, ரோபோ சங்கர் இறந்த நாட்கள் ஆனதுக்கு அப்புறமா இந்திரஜா ஒரு போஸ்ட் போட்டிருப்பாங்க. நான் பிறந்து என்னுடைய முதல் சுவாசத்தை நீ சுவாசிச்சப்பா, ஆனா கடைசியில நீ இறந்ததுக்கு அப்புறமா உன்னோட கடைசி சுவாசத்தை நான் சுவாசிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நான் பிறக்கிற சமயத்துல எனக்கான முதல் உடை நீ சேஞ்ச் பண்ணி எனக்காக தேர்வெடுத்த மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்போ நீ இறந்து போற கடைசி தருவாயில உனக்கான கடைசி உடைய நான் எடுத்து கொடுத்தேன். உண்மையிலேயே சொல்றேன், என் வாழ்க்கையில நான் பார்த்து ரசிச்சது, நான் வியந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சது எல்லாமே நீ மட்டும்தான். நான் உன்ன மாதிரியே இருக்கேன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எனக்கு அது பெருமிதமாவும் சந்தோஷமாவும் இருக்கு. உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்றேன் அப்பா அப்படின்ற மாதிரி பதிவிட்டிருப்பாங்க. விமர்சனங்களை நீ ஹேண்டில் பண்ண பழக்கி விட்டுருக்க, உன் பேரை நான் காப்பாத்துவேன் அப்பான்னு இந்திரஜா பேசியிருப்பாங்க. அதே மாதிரி ரோபோ சங்கர் அவர்களுடைய பழைய இன்டர்வியூஸ் நிறைய போயிட்டு இருந்துச்சு. அதுல அவர் சொல்லியிருப்பாரு, ஒருவேளை நான் நடிகர் ஆகலைன்னா ஒரு பரோட்டா கடை மாஸ்டரா இருக்கலாம், டீ மாஸ்டரா இருந்திருக்கலாம், பாடி பில்டிங் பண்ணிட்டு இருந்திருக்கலாம், ஹோஸ்டா இருந்திருக்கலாம், மிமிக்ரி ஆர்டிஸ்டா இருந்திருக்கலாம், ஏதோ ஒன்றா இருந்திருப்பேன். எனக்கு ஏதோ வாய்ப்பு கிடைச்சது நான் பயன்படுத்தினேன். அப்படி இல்லைன்னா எந்த தொழிலும் கேவலம் கிடையாது, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் எந்த வேலை பார்த்தாலும் அதை மாத்திக்குவேன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.